ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் வந்து விக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன் மக்களே. அந்த விக்கு பார்த்தீங்கன்னா நான் வச்சு பார்க்குறேன், நல்லா இருக்கான்னு பார்க்குறீங்களா மக்களே? விக்கு ஒன்று ஆர்டர் பண்ணேன் பாருங்கள். சரி முடி இருந்தால், ஆனால் இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப இதாகவும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதாங்க நான் இந்த விக்கு தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். 400 ரூபாயா எவ்வளவோ அந்த விக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்னதாக ஆர்டர் பண்ணிட்டேன்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ வச்சு பார்க்குறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க மக்களே. இப்போதான் பிரிச்ச வேற பாருங்க மக்களே, விக்கு நல்லா இருக்கா? தர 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 ர. ஐயா என்ன இங்கே பாருங்க மக்களே, முன்னாடி நல்லா இருக்கா, பின்னாடி பாருங்க. இந்த விக்கு ஆர்டர் பண்ண அந்த எடுபட்ட சாண்டையா குடிக்கிங்க வந்து ஆன்லைன்ல எப்படி கொடுத்துருக்கானுங்க பாருங்க. இங்க பாருங்க, பின்னாடி இப்படி சொட்ட மண்டையா தெரியுது பாருங்க. விக்கு ஆர்டர் பண்ணி இங்க பாருங்க, பின்னாடி வந்து சொட்ட மண்டையா கொடுத்துருக்கானுங்க பாருங்க மக்களே. எப்படி கொடுத்துருக்கானுங்க பாத்தீங்களா விக்கு? நான் முழுசா ஆர்டர் பண்ணாம நான் இப்படி விக்க ஆர்டர் பண்ணி நான் என்னம்மா நான் டான்ஸ் போட்டு நான் என்னம்மா லைவ் பேசணும்னு எனக்கு தெரியல மக்களே. நடுவுல வேற வர வகுடு வேற எடுத்து வச்சிருக்கானுங்க. வகுடு நடுவுல எனக்கு இந்த வகுடு எடுத்தே நான் போட மாட்டேன். நான் சின்ன அப்பதான் நான் வகுடு எடுத்து போடுவேன். இங்க பாருங்க, நல்லா இருக்கா? ஆனா பின்னாடி வந்து அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, பின்னாடி தெரியுதா பாருங்க. விக்க ஆர்டர் பண்ண ஆன்லைன் கரண்ட் பில் தான் எப்படி கொடுத்து வச்சிருக்கானுங்க பாருங்க மக்களே. இங்க பாருங்க, இது ஒண்ணு. இங்க பாருங்க, எனக்கு நல்லா இருக்கா மக்களே? இந்த முடி ஒட்டு முடி நல்லா இருக்கா? ஹாய் ஹாய் ஹலோ. அப்படியே நாத்தமான நாத்த நாறுது இந்த முடி, கன்றாதியான நாறுது இந்த முடி. வந்து இப்படி இப்படி நாறுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. முடி நாத்தமான நாத்த நாறுது. இந்த ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி முடி விக்கு ஆர்டர் பண்ணி பாதி மண்டைக்கு இதுல இருந்து இது வரைக்கும் தான் இருக்கு மக்களே. இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க பாருங்க முடிய அப்படியே அப்படிதான் ஆட வேண்டியதான். சிலு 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 தென்றல் அடிக்குது, பல பல பலவன ஊஞ்சல் அடிக்குது, கல கல கலவன இதயம் பறக்குதும்மா. இங்க பாத்தீங்களா, பின்னாடி அப்படியே தெரியுது போல மண்டை. இங்க பாருங்க, மண்டை மேல மண்டை வச்சு, கொண்ட மேல கொண்ட வச்சு, ரோட்டு மேல போகிற புள்ள குத்தம்மா, அந்த சவுரி மூடிய போட்டு வச்சா குத்தம்மா. எப்படி நல்லா இருக்கா? நல்லா இல்ல. இதை போட்டு ஆட முடியாது. பின்னாடி இப்படி போனா கிழிஞ்சு போயிரும் கிருஷ்ணகிரி. டென்னுக்கு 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 டென் டென் டென்னுக்கு டென்னுக்கு டென்னு டென்னுக்கு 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 டென் டென் டென்னுக்கு டென்னுக்கு டென்னுக்கு. பார்த்தீங்களா மக்களே? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து இது பண்ணிடுங்க. எனக்கு வந்து இது வந்து பிடிக்கவே இல்லை. ஆனால் இதை வச்சு நான் எப்படி பண்ணுறது? நல்லாவே இல்லை. இதுக்கு மொட்டையே சூப்பராக இருக்குது. போ, மொட்டை முடி கூட நல்லா இருக்கு. இந்த விக்கை வச்சு எனக்கு இந்த நாத்தம் தாங்க தாங்கவே முடியல. இந்த விக்கோட நாத்தம் தான் என்னால் தாங்கவே முடியல. சரியான நாத்தம், சரியான இவ்வளோ. ஐயோ எப்பா, என்ன நாத்தம் நாறுது இந்த விக்கு சவுரி முடி. எப்பா எப்பா, சி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்க, இல்லைன்னா ஆர்டர் பண்ணாதீங்க. யாருமே விக்கு ஆர்டர் பண்ணுங்க. நேச்சுரல் ஹேர் தான் நல்லா இருக்கும் போல். எனக்கு இது பிடிக்கவே இல்லை மக்களே. Thank you. இந்த ஆன்லைன்காரன் என்னென்ன பண்ணி வச்சுருக்கானுங்க பாரு.